யார் இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், welcome. வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்க. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ. வசந்த ஊஞ்சலிலே அசைந்த பூங்கொடியே, உதிர்ந்த மாயம் என்ன? உன் இதய சோகம் என்ன? உன் இதய சோகம் என்ன? நூலும் இல்லை வானும் இல்லை, வானில் பட்டம் விடுவேனா? நாதி இல்லை தேவி இல்லை, நானும் வாழ்வை ரசிப்பேனா? நானும் வாழ்வை ரசிப்பேனா? நூலும் இல்லை வானும் இல்லை, வானில் பட்டம் விடுவேனா? நாதி இல்லை தேவி இல்லை, நானும் வாழ்வை ரசிப்பேனா? நானும் வாழ்வை ரசிப்பேனா? ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கப்பா, பாட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு. நினைவு வெள்ளம் பெருகிறது, நெருப்பெனவே சுடுகிறது. படுக்கை விரித்து போட்டேன், அதில் முள்ளாய் அவளின் நினைவு.
வாழும் உலகை வெறுத்தேன், அதில் ஏனோ இன்னும் உயிர். படுக்கை விரித்து போட்டேன், அதில் முள்ளாய் அவளின் நினைவு. வாழும் உலகை வெறுத்தேன், அதில் ஏனோ இன்னும் உயிர். மண்ணுலகில் ஜென்மம் என என்னை ஏனோ இன்று வரை விட்டு வைத்தாய். கண்ணிரண்டில் காட்சி கோடி இன்னும் வைத்து கண்ணீரை பிழிந்தெடுத்தாய் இறைவா, கண்ணீரை பிழிந்தெடுத்தாய். நூலும் இல்லை வாழும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா? நாதி இல்லை தேவி இல்லை நானும் அதை ரசிப்பேனா? நானும் வாழ்வை ரசிப்பேனா? அப்படி ஒரு கமெண்ட் கூட வர மாட்டேங்குது. கொல்லிவாய் பிசாசு, thank you bro, welcome. ID super. நிழல் உருவில் இணைந்திருக்க, நிஜம் வடிவில் பிரிந்திருக்க, பூத்தால் மலரும் உதிரும், நெஞ்சில் பூத்தால் உதிரவில்லை.